வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு நம்ம பார்த்தோன்னா கையில் நான் என்ன வச்சுருக்கேன்னா பார்த்தீங்கன்னா கோவா நெத்திலி வச்சுருக்கேன். இந்த கோவா நெத்திலிக்கு நெத்திலி வந்து பாதி கருவாடு போட்டாங்க. பாதியில் எனக்கு ஏதோ குழம்புக்கு எடுத்து கொடுத்துட்டு மிச்சது அப்புறம் கருவாடு போட்டாங்க. இந்த கருவாடு வேணும்னா கண்டிப்பாக நாங்கள் நம்பர் கொடுக்குறோம், நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க, மசாலா உட்பட.
இது இப்போதைக்கு மீன்.
இந்த ஆமாம், இப்போ நான் கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா மீன். நார்மல் நெத்திலி வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். ஆனால் இது கோவா நெத்திலி வந்து பெருசாக இருக்குது. கோவாலேருந்து வரும்போது இருக்குது. எனக்கு தெரியல, கடல் வழியவே பயணம் பண்ணி வருவாப்புல போல இவர். இந்த கோவா நெத்திலியை வச்சு நம்ம சூப்பராக தான் இன்னைக்கு குழம்பு வச்சு நம்ம சாப்பிட போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம். ஆ, அதே கம்பி எடுத்துக்கல போய் சாவி எப்படி நவுத்தி
ம், என்னது அது?
கத்திது
வச்சுட்டு வருவோம்.
ஆ,
கத்திது என்னடா
பயங்கரமா இருக்கீங்க. அப்படியே கடையில் உள்ள கட்டுற மாதிரியே ஆயிரேன்.
ஐயே, கட்டுரு கட்டுருன்னு தட்டிக்கிட்டு இருக்காது. அப்புறம்
அது அப்புறம் அம்மா
உங்கள் மீன் கடையில் கட்டுருக்கு அப்புறம் பஞ்சமே ராம பாவம் கட்டுரெல்லாம் வேலை நிறுத்தம் பண்ணிடுவாங்க.
என்னது
உப்பு
முறுக்குற சவுண்டு கேக்குது.
ஆமா, என்ன செட்டிங்ஸு? என்ன செட்டிங் ஓடுது?
பயங்கரம்.
காத்தடிக்கிறனாலயா? ஐயா, காத்தடிக்குது காத்தடிக்குது, கதவை திறந்து மாமா.
வாங்க நீங்க வாங்க.
ம், வந்தேனம்மா சொல்லு வண்ணக்கிளியே போ போ.
ம் பார்த்தீங்கன்னா நம்ம கோவா நெத்திலி மீனை ஆஞ்சு கழுவிட்டு வந்துட்டோமா. அதை வந்து நம்ம குழம்பு கூட்ட போகிறோம்.
தாத்தா தான் ஹெல்ப் பண்ணாங்க.
ஒரு ரெண்டு தக்காளி
என்ன அப்படியே போட்டுட்ட?
முழுசா போடுவோம், முழுசா போடுவோம், முழுசா போடுவோம்.
ஏன் அதே வார்த்தையை சொல்லிக்கிறதுக்கு? முழுசா போடுவோம் முழுசா போடுவோம்.
நம்ம தேங்காய் இல்லாம தான் இன்னைக்கு குழம்பு வைக்க போகிறோம். சும்மா இதுதான்.
காத்து அடிக்குதா?
வண்டிக்கார குழம்பா?
அதுக்கப்புறம் பார்த்தா குழம்பு மசாலா போடு, அதையும் போட்டுக்கலாம். நம்ம கம்மியாக
சட்டை பத்தியில தாத்தா தான் இந்த ஊர்லயே ஹீரோ.
பார்த்தீங்கன்னா புளி ஊற போட்டிருக்கோம்.
ஐயா
அதை நல்லா கரைச்சி எடுத்துக்கிறோம்.
இங்கிட்டு வாங்கய்யா.
புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். கரைச்சிட்டோம், அதை ஊற்றிக்கிறோம்.
அதை போடுப்பா.
அம்மா இங்க போயிரு. சட்டி
கலக்கி விட்டுட்டு தக்காளி பண்ணி விட்டுருவோம்.
செட்டிங்ஸ் முடிஞ்சுட்டா?
ஆ
மாமா அடுப்பு தயாரிச்சிட்டாங்க.
இதான் ஓப்பன் கிச்சன்.
மாமா ஃபோன்லாம் வருது.
குழம்பு கூட்டினோம்ல, உப்பு போடலை, அதனால இப்போ போடுறோம். குழம்பு தேவையான உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டு அப்படி மூடி வச்சு தூக்கி வச்சிருவோம். அப்படியா எம்மா வாங்க மதுக்கு சுடுது, வைக்க முடிஞ்சாதானே வைப்பேன்.
என்னைய
தூக்கி வாங்க. ஆ
தீ அங்கிட்டு போனா தான் குழம்பு வாசனை கம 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 கமன்னு வந்துட்டு இருக்கு.
எடுத்து விறுவிறுத்துட்டே.
குழம்பு காஞ்சிட்டு இறக்கி வச்சுட்டு தாளிக்க போகிறோம். கடுகு வெடிச்சிட்டு இல்லை கருவேப்பிலை.
கருவேப்பிள்ளையா கருவேப்பிலையா கருவாச்சி குழம்புலதான் கருவேப்பிலைய போட்டுட்டாடா.
ஆனா அந்தோணி
நல்லா எல்லாருக்கும் எல்லாருக்கும் பார்த்துருப்பிய, நேற்று சுமித்ரா வந்துக்கிட்டு நெத்திலி குழம்பு விடிலியில வச்சு பயங்கரமா இறக்கி முடிச்சா.
விடிலியில வச்சம்மா,
அங்கதான்
விடிலி மாதிரி தான் இருந்துச்சு சுத்தி நம்மா.
குச்சல்ல அதை வந்துக்கிட்டு என்ன பண்ணோம்னா, அன்னைக்கு சாயந்தரம் வைக்கிற குழம்ப மறுநாள் காலையில ரெடி பண்ணி சுட வச்சு கஞ்சிக்கு சாப்பிட்டோம் வைங்களேன், அது வேற லெவல்ல இருக்கும். அது நெத்திலி நெத்திலி மீன் குழம்புனால நாங்கள் அந்த மாதிரி பிளான் பண்ணி மறுநாள் வரைக்கும் வச்சுட்டோம்.
நேத்து வச்ச மீன் குழம்பு என்னை இழுக்குதம்மா, நெஞ்சுக்குள்ள அந்த நினப்பு வந்து மயங்குதம்மா.
ஏத்தி க்ளோஸ்அப்ல மூஞ்சி பார்க்க முடியல.
அது இருந்தா இருந்து.
இந்த சாவி என்ன
ஆனால் உண்மையாக வாசனை இங்கே இருக்குது தான், பழைய குழம்பு வாசனை.
அது எடுத்தா மாதிரி.
நான் இதுக்கு நான் இதுக்கு தானே எடுத்து கொடுத்து எச்சி போடுறதுக்கு தூக்கி பறக்காட்டு ரெண்டு பேரும்.
ம்
நெத்திலி மீனுக்கு ஏன் அதிக ரசிகர் படம் இருக்குன்னா இந்த டேஸ்ட்டு தான் காரணம்.
ம் நெத்
டேஸ்ட் ஒன்று
முள் இருக்காது, நைஸாக இருக்கும்.
நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே இந்த புட்டுப்பழம் விரிஞ்ச மாதிரி விரிஞ்சிடும். அப்படியே விரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே தனி கறியை எடுத்தது
எல்லாரும் புட்டுப்பழம் எப்படி இருக்கும் கேட்க போறாங்க. ம்.
புட்டு பழம் சீனி போட்டு சாப்பிடுவாங்கம்மா.
அப்படியே இந்த முள்ளை லாக்கெடுத்து போட்டு அப்படி தானே. புட்டுப்பழம்னா அந்த வெள்ளரிக்காவை பழுத்து போனால் இருக்கும்ல, அதான் புட்டுப்பழம்.
புட்டு பழம் எல்லாருக்கும் தெரியும்.
நிறைய பேர் தெரியாதுடா.
அப்படியே எடுத்து
ஆ சூப்பு.
இப்படி எடுத்து.
இதுதான் எங்கள் ஸ்டைல். ம்
நடுவுல ஒரு நெத்திலி விற்கணும், அதான் ஸ்டைல்.
நடுவில் நெத்திலியை குத்தி வச்சு அப்படியே வாய்க்குள்ள சொருவிடும் முள்ளோட.
இந்த மாதிரி நீங்களும் சாயந்தரம் போல் நைட்டு போல் குழம்பு வச்சு மறுநாள் காலையில் எடுத்து கஞ்சி ரெடி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். அதே மாதிரி இந்த மாதிரி கோவா நெத்திலி வேணும், கோவா நெத்திலி கருவாடு வேணும்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணுங்க, தொடர்பு கொள்ளுங்க. இதே மாதிரி நெத்திலி மீன் வேணும், இதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அருமையாக பயிர் மாதிரி நெத்திலி மீன் சாப்பிட நினச்சிங்கன்னா உங்கள் மீனவன் கடையை தவிர எங்கேயும் கிடைக்காது இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக. அதனால் உங்கள் மீனவன் கடைக்கு போங்க, கண்டிப்பாக இதே மாதிரி வாங்கி சாப்பிட்லாம். டாடா பாய். வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் Anthony Alapparai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு பிரம்மாண்டமான வீடியோ சந்திப்போம். டாடா பாய்.
பிரம்மாண்ட வீடியோவா எனக்கு தெரியாம போச்சே.